மத்தேயு 27ஆம் அதிகாரம் 47வது வசனம், 45, 46. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இந்த குட் ஃப்ரைடே சர்வீஸ்ல 7 வார்த்தைகள் சிலுவையில் அறையும் போது ஏசப்பா பேசுறாரு. முதல் வார்த்தை மன்னிப்பு, பிதாவே இவர்களை மன்னியும். ரெண்டாவது வார்த்தை, இதோ நான் போகும்போது நீயும் வருவ. இந்த கல்லறையில இருக்கும்போது சிலுவை அந்த கல்வனுக்கு கர்த்தர் சொல்றாரு. மூணாவது வார்த்தை, தன் தாய்க்கு ஒரு பிள்ளையும் தன் சகோதரனா இருக்கிறதுக்கும் தாயும் தராரு. நாலாவது வார்த்தை, பிதாவை நோக்கி ஜெபம் பண்றாரு. எல்லாம் மத்தவங்களுக்காக செய்யறாரு. நாலாவது வார்த்தை மட்டும் தனக்காக செய்யறாரு. பிதாவே ஏன் என் கைவிட்டீங்க? ஏன்னா தேவனுக்கு அந்த நேரத்துல பயங்கர பாடுகள், சரீர வலி, அவரால தாங்க முடியல. 9ஆம் மணி நேரம் வரைக்கும் அவரை அடித்தாங்க, என்னென்னவோ பண்ணினாங்க. அவருடைய உடம்புல இருக்கிற எல்லா ரத்தமும் போயிடுச்சு. அந்த நேரத்துல அவரால தாங்க முடியாத வேதனை. பிதாவை நோக்கி அவர் கதறாரு, ஏன்பா என்னை கைவிட்டு? அவருக்கு தெரியும் தனக்கு இந்த பாடுகள்லாம் அவருக்கு தெரிந்தா கூட ஒரு நிமிஷம் அப்பா நம்மளை பார்க்க மாட்டாராங்கிற ஒரு வேதனை. நம்ம கூட நம்மளோட வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் மத்தியில கூட ஏன் ஆண்டவரே இந்த பாடுகள் எங்க வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கீங்க? பிதா தேவன் அமைதியாதான் இருப்பார். காரணம் என்னன்னா அந்த நேரம் வரும். அவருக்கு தெரியாத காரியம் நமக்கு ஒன்றுமே கிடையாது. தாவீது கூட எல்லா நாள்ல கூட கர்த்தரை நம்பினாங்க. தாவீது சொல்றாங்க, ஏன் ஆண்டவரே தூரமா நிக்கிறீங்க? அவர் எங்க தூரமா நிக்கிறார்? அவரோட தான் இருக்காரு. அவரோடு இருக்கிறனால்தான் தாவீது எல்லா காரியங்களும் ஜெயம் எடுத்தார். ஆனாலும் நேரம் வராத போது அவர் பொறுமையா இருக்காரு.
வாழ்க்கையில எல்லாருக்குமே எல்லா பிரச்சனை வரும். நமக்கு அவசரம், நம்ம நினைச்ச உடனே அந்த காரியம் நடக்கணும். இல்லைன்னா நம்ம கர்த்தர்கிட்ட சொல்றோம், நாங்க உங்களை தானப்பா நம்புறோம், நீங்க ஏன்பா அவங்க எதிர்க்க எங்களை அவமானப்படுத்த நிறுத்திருக்கீங்க? அவரை எங்க அவமானப்படுத்துறார்? கண்டிப்பாவே இல்லவே இல்லை. நம்மளுடைய காரியங்கள், நம்மளுடைய ஒவ்வொருடைய அக்கிரமங்கள், பாவங்கள் தான் கர்த்தருக்கும் நமக்கு ஒரு இடைவெளி விட்டு இருக்கு. அந்த பாவங்களை நம்ம விட்டு விலகும் போது கர்த்தர் நமக்காக இறங்கி செய்வார். கிதியோன் வேதாகமத்துல கிதியோன் சொல்றாரு இல்லையா, ஆண்டவரே நீங்க இங்க இருந்திருந்தா இந்த காரியங்கள் எங்களுக்கு சம்பவிப்பானே. எல்லாருக்கும் ஆண்டவர் பக்கத்துல இருக்கணும். அப்பதான் எந்த காரியமும் எந்த ஒரு வேதனையான காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில நடக்காது. நம்ம கூட எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கணும். தாவீது மாதிரி எல்லா காரியங்களையும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமா தேவன் நமக்காக இறங்கி செய்வார். வேதாகமத்துல நிறைய பேர்ப்பா தேவனுக்காக ஆண்டவர் நோக்கி விண்ணப்ப விடுறாங்க. நிறைய பேர் லாசருக்கு மரியாளும் மகதலேனும் சொல்றாங்களே, ஆண்டவரே நீங்க எங்களோடு இருந்தா என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டானே. ஏன்னா ஏசப்பா கூட இருந்தா அவங்களுக்கு ஒரு தைரியம். இந்த இடத்துல தேவன் வந்து பிதாவை நோக்கி கதறாரு, அப்பா என்னால முடியல. நம்ம ஒவ்வொருவருக்காக அவர் அக்கிரமங்கள், எவ்வளவு பாவங்கள், ஒரு பிதா ஒரே குமாரன் நமக்காக ஒப்பு கொடுக்கும் போது அவரால் அந்த வேதனையை தாங்க முடியல. சரீர வேதனை எவ்வளவு எத்தனை மணி நேரம் நம்ம ஒரு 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 நாளைக்கு சாப்பிடாம இருந்தாலே நம்ம சோர்ந்து போய் அப்படியே சுருண்டு விழுந்துருவோம். ஆனா ஏசப்பாக்கு எதுவுமே கொடுக்கலையே, அவங்க எந்த இது கொடுக்காமலே அந்த சிலுவையை சுமந்து வர வர அவருக்கு வேதனைகள், பாரங்கள், அவரால் ஒன்னும் முடியல. தேவனை நோக்கி ஏன்பா என் கைவிட்டீங்க, இந்த சூழ்நிலை எப்படி? ஆனா பிதா ஒப்பு கொடுத்தாரு. நம்ம ஒவ்வொருவருக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக, நம்மளுடைய பாவத்தின் நிமித்தம் ஒரே குமாரனை நமக்காக தேவன் பிதாவை ஒப்பு கொடுக்கும் போது நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய காரியங்கள் எப்படி இருக்கு, நம்ம தேவன் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு பொறுப்புகளும் கூட நம்ம தட்டி கழிக்காம கர்த்தருக்காக நிற்கும் போது நமக்காக கர்த்தர் நிற்பார். இந்த Good Friday Service நம்ம கூட தேவன் நமக்கு நிறைய பொறுப்புகளை கொடுத்திருக்காரு. ஆத்துமா ஆதாயப்படுத்தவும், இன்னும் நமக்குள்ள தேவனை குறிச்சு நம்ம இன்னும் நிறைய இடத்துல சொல்லத்தக்கதாக நம்ம அமைதியா இருக்கிறோம். யாரோ செய்யட்டும், அவங்க ஊழியம் நமக்கு என்ன, நம்ம நலமா இருந்தா அது போதும். இல்லவே இல்லை, நமக்கும் அந்த பொறுப்பு வேணும்.
பிதா எப்படி ஒப்பு கொடுத்தாரு ஒரே பிள்ளைய, ஏசப்பா ஒப்பு கொடுக்கும் போது தானே அவர் நம்மகிட்ட இருந்து நமக்கு எல்லா காரியங்களுக்காக இறங்குனாரு. நம்ம மட்டும் அமைதியா இருக்கிறோம் இல்லையா? நம்ம அது மாதிரி இல்லாம ஏசப்பாக்காக நம்ம எல்லா காரியங்களும் இறங்கி செய்யும் போது தேவன் நமக்காக இறங்கி செய்வார். எல்லாவற்றையும் தேவன் நமக்கு முன்ன நிற்பாங்க. தாவீதோட வாழ்க்கையில எப்படி கர்த்தர் முன்ன நின்னாங்களோ, கிதியோன் வாழ்க்கையில கர்த்தர் எப்படி முன்ன நின்னாங்களோ, நமக்கும் தேவன் முன்பாக நின்று எல்லா காரியங்களும் நேர்த்தியா செய்வார். நம்ம பொறுமையா இருக்கணும். நமக்கு பொறுமையா இருந்தா கர்த்தர் நமக்காகவே யாவற்றையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தை கூட தேவன் ஆசீர்வதி.